Hello friends, welcome to Kalvi T V. நான் உங்கள் ஆஷிக். ஸோ இன்றைக்கி ரெண்டு முக்கியமான நோட்டிஃபிகேஷன் பற்றி பார்க்க போகிறோம். முதல்ல எஸ்எஸ்சிலேருந்து கான்ஸ்டபிள் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் வந்து பார்க்கலாம். அதுக்கடுத்து பஞ்சாப் நேஷனல் பேங்க்லேருந்து ஒரு ரெண்டு போஸ்டிங், ரெண்டு முக்கியமான போஸ்டிங்கான வேகன்சிஸ் இருக்குது. ஸோ அது என்ன அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஸோ நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கோ இல்லை பேங்கிங் எக்ஸாமுக்கோ ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஏன்னா எஸ்எஸ்சியோடைய அந்த கான்ஸ்டபிள், டெல்லி போலீஸ்க்கான கான்ஸ்டபிள் அப்படிங்கிறது ரொம்ப நாளாக நிறைய பேர் எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு நோட்டிஃபிகேஷன். ஸோ அது இப்போ வந்துருச்சு. அதோடைய பேசிக் டீட்டெயில் என்னென்ன அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்தலாம். ஸோ இது வந்து எஸ்எஸ்சி கண்டக்ட் பண்ண போகிற எக்ஸாம். எதுக்காக அப்படின்னா டெல்லி போலீஸ்க்காக இந்த எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. இந்த எக்ஸாமை பொறுத்தவரை இதுக்கான ஸ்டார்டிங் டேட் அப்ளிகேஷன் எப்போ ஓப்பன் ஆகுது அப்படின்னா இருபத்தி ரெண்டு ஒம்பது ஓப்பன் ஆகுது. இருபத்தி ரெண்டு செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி இதுக்கான அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆகுது. இந்த அப்ளிகேஷனை நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் எப்போ அப்படின்னா இருபத்தி ரெண்டு பத்து. ஸோ செப்டம்பர் இருபத்தொன்று பத்து, செப்டம்பர் அக்டோபர் இருபத்தி ஓராம் தேதி வரை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இதுக்கான அப்ளிகேஷனை நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்குறதுக்கான லாஸ்ட் டேட்டும் சரி, அதே மாதிரி ஆன்லைனில் நீங்கள் வந்து இந்த ஃபீஸ்லாம் பே பண்ணுறீங்க இல்லையா, ஸோ இதுக்கான லாஸ்ட் டேட், ஃபீஸ் பே பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து இருபத்தி ரெண்டு பத்து, அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி. ஆனால் அப்ளிகேஷனுக்கான டேட் வந்து இருபத்தி ஒன்று பத்து. உங்களுக்கு அப்ளிகேஷன் டேட் முடிஞ்சு ஒரு நாள் வர ஃபீஸ் பே பண்ணுறதுக்கான டைம் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஏதாச்சும் ஒரு விஷயம் மிஸ்டேக்காக அப்டேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை கரெக்ட் பண்ணுறதுக்கும் கரெக்ஷன் விண்டோ வந்து கொடுக்குறாங்க. இந்த கரெக்ஷன் விண்டோ அப்ளிகேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து ஓப்பன் ஆகும். இன்பிட்வீனில் நீங்கள் வந்து பண்ண முடியாது. ஸோ அப்ளிகேஷன் விண்டோ எப்போ இருந்து எப்போ வரை இருக்குது அப்படின்னா இருபத்தி ஒம்பது பத்துலேருந்து முப்பத்தி ஒன்று பத்து வரை. உங்களுக்கு அப்ளிகேஷன் வந்து இருபத்தொன்று பத்து முடியுது இல்லையா. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் இருபத்தி ஒம்போதுலேருந்து அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை உங்களுக்கு கரெக்ஷன் விண்டோ வந்து கொடுக்குறாங்க. இந்த டைமிங் எல்லாமே, இந்த முடிவுடைய டைமிங் எல்லாமே அந்த நாளுடைய பதினோரு மணிக்கு வந்து முடிவடையும். ஏன்னா நிறைய எக்ஸாம்ஸில் ஆறு மணி வரையும் முடிவடைஞ்சிரும். இன்னும் சில எக்ஸாம்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு மணி வரை டைம் கொடுப்பாங்க. ப ப பதினொன்று ஐம்பத்தி ஒம்பது வரை டைம் கொடுப்பாங்க. பட் இந்த எக்ஸாம்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்ளை பண்ணுறதுக்கா பண்ணுறதுக்கான கடைசி நாளில் நீங்கள் எத்தனை மணிக்குள்ளே பண்ணணும் அப்படின்னா பதினோரு மணிக்குள்ளே வந்து பண்ணிடணும். அதே மாதிரி எக்ஸாம் என்னைக்கு அப்படிங்கிற எக்ஸாக்ட் டேட் வந்து நமக்கு கொடுக்கல. பட் எக்ஸாம் வந்து எந்த மாதத்தில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டென்டேட்டிவான டேட் வந்து டென்டேட்டிவான மந்த் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸாம் ஒன்று டிசம்பருடைய கடைசியில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் கடைசியில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஸ்டார்டிங்கில், ஸோ டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இல்லை ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மாதங்களுக்குள்ள எக்ஸாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் இதுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த டேட்டை நான் சொன்ன இந்த டேட் இருக்கு இல்லையா, இதை பேஸ் பண்ணி நீங்கள் உங்கள் எக்ஸாமுடைய ப்ரிப்பரேஷன் வந்து பண்ணிக்கோங்க.
அதே மாதிரி உங்களுக்கு எக்ஸாம் அப்ளை பண்ணுற சம்மந்தமாக எந்த டவுட் இருந்தாலும் இதுக்கு ஒரு டோல் ஃப்ரீ நம்பரும் கொடுத்துருக்காங்க. ஸோ டிஸ்பிளேல நீங்கள் அந்த நம்பர் வந்து பார்க்கலாம். One eight zero zero three zero nine three zero six three அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸாம் சம்மந்தமாகவோ இல்லை எக்ஸாம் அப்ளிகேஷனில் உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் இந்த டோல் ஃப்ரீ நம்பரில் கிளாரிஃபை வந்து பண்ணுவாங்க. ஸோ மறக்காமல் நீங்கள் வந்து நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போது இது என்ன போஸ்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெல்லி போலீஸுடைய கான்ஸ்டபிள் வேகன்சி. எல்லாமே வந்து கான்ஸ்டபிள் வேகன்சி தான். இதே வந்து நிறையா கேட்டகரியாக பிரித்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ கான்ஸ்டபிள் வந்து exclusive for male. So exclusive for இது வந்து ஆண்களும் அப்ளை பண்ணலாம், பெண்களும் அப்ளை பண்ணலாம். ஆண்களுக்கு தனி வேகன்சி இருக்குது, மேல் கான்ஸ்டபிள்ஸ்க்கு தனி வேகன்சி இருக்குது. அதே மாதிரி ஃபீமேல் கான்ஸ்டபிள்ஸ்க்கும் தனி வேகன்சி இருக்குது. ஸோ இதில் மேல் கான்ஸ்டபிளுக்கு எத்தனை வேகன்சி கொடுக்குறாங்க அப்படின்னா மொத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு வேகன்சிஸ் இருக்குது. மேல் கான்ஸ்டபிளுக்கு அன்ரிசர்வ் கேட்டகரியில் மட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு. அதே மாதிரி எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனில் நானூற்றி ஐம்பத்தி ஆறு, ஓபிசியில் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, எஸ்சியில் எழுநூற்றி இருபத்தி ஒம்பது, எஸ்டியில் முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கிற மாதிரி மொத்தம் இந்த எக்ஸ்க்ளூசிவாக மேல் கான்ஸ்டபிளுக்கான வேகன்சிஸ் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா நா நாலாயிரத்தி நானூற்றி எட்டு வேகன்சி. வெறும் மேல்க்காக மட்டும், மேல் கேட்டகரிக்கு மட்டும் நாலாயிரத்தி நானூற்றி எட்டு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மேல் கேட்டகரியிலே வந்து யார் யாரெல்லாம் அதுக்கு முன்னாடி எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்திருக்காங்களோ அவங்களுக்கும் ஒரு சில வேகன்சி இருக்குது. ஒன் ஜீரோ செவன் ஸோ மேலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அன்ரிசர்வ் கேட்டகரியில் எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு நூற்றி ஏழு, எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷனுக்கு இருபத்தி ஆறு, அதே மாதிரி ஓபிசிக்கு வந்து ஐம்பத்தி நாலு, எஸ்சி எஸ்டிக்கு வந்து அறுபத்தி ரெண்டு, முப்பத்தி ஆறு அப்படிங்கிற மாதிரி மொத்தம் இரநூத்தி எண்பத்தஞ்சு வேகன்சி. ஸோ அதே மாதிரி இதில் மேல் எக்ஸ் சர்வீஸ்மேன் கமாண்டோ அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் இருக்குது. அது மொத்தம் எல்லாம் சேர்த்து முந்நூற்றி எழுபத்தி ஆறு. இதில் ஃபீமேலுக்குமே ரொம்ப அதிகமான போஸ்டிங். ஸோ மேலுக்கு வந்து நாலாயிரத்தி நானூறு அப்படின்னா ஃபீமேலுக்கு ரெண்டாயிரத்தி நானூறு போஸ்டிங்ஸ் கிட்ட விட்டுருக்காங்க. ஸோ இதில் ஜென்ரல் கேட்டகிரிக்கு ஆயிரத்தி நாற்பத்தி ஏழு, எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது, எஸ்சிக்கு வந்து நானூற்றி ஐம்பத்தி ஏழு, அதுக்கடுத்து எஸ்டிக்கு வந்து இரநூத்தி பன்னெண்டு. ஸோ மொத்தம் வந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஆறு ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தாறு வேகன்சிஸ் கிட்டே இருக்குது. ஸோ மொத்தம் இந்த எல்லா கேட்டகிரியும் சேர்த்து உங்களுக்கு எவ்வளோ வேகன்சி அப்படின்னா ஏழாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தஞ்சு வேகன்சி, ஏழாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தஞ்சு வேகன்சி இருக்குது. ரொம்ப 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 அதிகமான வேகன்சி. ஸோ இதுக்கு யார் வேணாலும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். இந்த ஜாப் ஆனது உங்களுக்கு எந்த கேட்டகிரிக்குள்ளே வருது அப்படின்னா இது வந்து குரூப் சி அப்படிங்கிற கேட்டகிரியில் வருது. உங்களுக்கு லெவல் பே பே ஸ்கேலில் லெவல் பேல வந்து கொடுப்பாங்க. மினிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பே ஸ்கேல் அப்படிங்கிறது இருபத்தி ஓராயிரத்தி எழுநூறுலேருந்து அறுபத்தி ஒம்போதாயிரத்தி நூறு இதான் வந்து இந்த பேக்கான இது. ஓகேங்களா? ஸோ இது வந்து டென்டேட்டிவ் வேகன்சி தான். உங்களுக்கு எக்ஸாம் நடக்கிறதுக்குள்ளே நிறையா வேகன்சி வந்து அப்டேட் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அடுத்து இதில் ரிசர்வேஷன் இருக்கா அப்படின்னா எஸ், ரிசர்வேஷன் வந்து இருக்குது. எப்படி வந்து நம்ம த தமிழ்நாட்டில் ரிசர்வேஷன் இருக்கோ அதே மாதிரி ரிசர்வேஷன் இருக்குது. பட் இந்த ரிசர்வேஷன் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய ரிசர்வேஷன் பாலிசி மூலியமாக தான். ஸோ அன்ரிசர்வ்க்கு வந்து முப்பத்தி அஞ்சு, S C, S T, O B C, economically weaker செக்ஷனுக்கு வந்து முப்பது, அதுக்கப்புறம் இஎஸ்எம்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தஞ்சு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து இதுக்கான ஏஜ் லிமிட் இதுக்கான ஏஜ் லிமிட் யார் யாரெல்லாம் அந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாம், இதுக்கான ஏஜ் லிமிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதில் ஏஜ் லிமிட்டை வந்து உங்களுக்கு வந்து ஒவ்வொரு கேட்டகிரிக்கும் ஒவ்வொரு ஏஜ் லிமிட். ஸோ இந்த இதில் பொறுத்தவரை ஒவ்வொரு கேஜ் கேட்டகிரிக்கும் ஒவ்வொரு ஏஜ் லிமிட் இருக்குது. பட் நீங்கள் வந்து நான் சொல்லக்கூடிய கேட்டகரி இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ரிலாக்ஸேஷன் இருக்குது. நீங்கள் for example S C S T category இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அஞ்சு வருஷம் ரிலாக்ஸேஷன் இருக்குது. அதேமாதிரி ஓபிசி கேட்டகரியில் இருக்கவங்களுக்கு வந்து மூன்று வருஷம். அதேமாதிரி ஸ்போர்ட்ஸ் கேட்டகரியில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அஞ்சு வருஷம். இந்த மாதிரி வேறு எக்ஸ் சர்வீஸ்மேன் ஆவோ இந்த மாதிரி கேட்டகரியில் இருந்தீங்க அப்படின்னா பத்து வருஷம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷனும் வந்து இந்த எக்ஸாம்ஸ்க்கு வந்து இருக்குது. ஸோ ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த எக்ஸாம் வந்து நீங்கள் அப்ளை வந்து பண்ணலாம். ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரை வேறு யார் யாருக்கு ஏஜ் லிமிட் கொடுக்குறாங்க அப்படின்னா department candidate of Delhi police. Already நீங்கள் டெல்லி போலீஸில் வேலை பார்க்குறீங்க, வேறு ஏதாவது டிபார்ட்மெண்ட்டில் இருக்கீங்க, இந்த இந்த ரேங்கோட கீழே உள்ள ரேங்க்கில் இருக்கீங்க, நீங்கள் வந்து மூணு மாதம் மூணு வருஷம் வந்து ஒர்க் பண்ணிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நாற்பது வயசு வரை இருந்தால் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி டெல்லி போலீஸில் மூணு வருஷத்துக்கு கீழே, ஸோ யாரெல்லாம் மூணு வருஷத்துக்கு கீழே இருக்காங்களோ அவங்களுக்கு நாற்பத்தி மூணு. ஓகேங்களா? ஸோ நாற்பத்தி மூணு வருஷம் வரை. Then department of Delhi police வந்து நாற்பத்தி அஞ்சு வருஷம் வரை. ஸோ இதில் நீங்கள் ஆல்ரெடி டெல்லி போலீஸில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஏஜ் லிமிட் எல்லாமே வந்து இருக்குது. ஸோ இந்த எக்ஸாமுடைய எக்ஸாம் பேட்டர்ன் இந்த எக்ஸாமுடைய எக்ஸாம் பேட்டர்ன் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸோ இதை பொறுத்தவரை நமக்கு எப்படி இருக்குமோ எல்லாமே அப்ஜெக்டிவ் டைப் தான். எல்லாமே அப்ஜெக்டிவ் டைப் தான். உங்களுக்கு சூஸ் the best answer மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. இதில் உங்களுக்கு நூறு கேள்விகள் உங்களுக்கு நூறு கேள்விகள் கேட்பாங்க. ஒவ்வொரு கேள்விகளுக்கும் ஒரு மதிப்பெண்கள். ஸோ அப்போது நூறு கேள்விகள் நூறு மார்க், நூறு கேள்விகள் நூறு மார்க்கு. இதில் பார்ட் ஏ கேட்டகிரி இருக்கு இல்லையா, அந்த பார்ட் ஏ கேட்டகிரியில் கரண்ட் அஃபேர்ஸும் ஜென்ரல் நாலேஜும் வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் கொஷின்ஸ் இருக்கும், அதே மாதிரி ஜென்ரல் நாலேஜ் கொஷின்ஸ் இருக்கும். இதுக்கு தான் இதில் அதிகமான வெயிட்டேஜ் வந்து இருக்குது. இதில் மொத்தம் ஐம்பது கேள்விகள், உங்களுக்கு ஐம்பது மதிப்பெண்கள். இந்த ஐம்பது கேள்விகளுக்கே உங்களுக்கு ஐம்பது மதிப்பெண்கள் இருக்குது. அதே மாதிரி ரீசனிங் இருக்கு இல்லையா, ஸோ ரீசனிங்கை பொறுத்தவரை ரீசனிங்க்கு உங்களுக்கு இருபத்தி ஐந்து கேள்விகள் இருபத்தஞ்சு மதிப்பெண்கள். ரீசனிங்க்கு twenty five questions twenty five marks வந்து கேட்பாங்க. அதுக்கப்புறம் நியூமரிக்கல் எபிலிட்டி அப்படிங்கிற ஒரு டாபிக் இருக்குது. இது வந்து நம்ம ஆப்டிடியூட் இருக்கு இல்லையா, ஸோ ஆப்டிடியூடில் பதினஞ்சு கேள்விகள் பதினஞ்சு மார்க்கு. அதே மாதிரி கம்ப்யூட்டருடைய ஃபண்டமெண்டல்ஸ், பேசிக் கம்ப்யூட்டருடைய பேசிக்கான விஷயங்கள் இருக்கு இல்லையா, ஸோ அதில் வந்து உங்களுக்கு பத்து கேள்விகள், கம்ப்யூட்டருடைய பேசிக்ஸ்லேருந்து உங்களுக்கு பத்து கேள்விகள் இருக்கும். அதுக்கு பத்து மதிப்பெண்கள் கொடுப்பாங்க. ஸோ டோட்டலாக நீங்கள் இந்த நாலு சப் ஜென்ரல் அவேர்னஸ், ஜென்ரல் நாலேஜும் current affairs, reasoning, numerical ability, computer, இந்த மாதிரி இந்த நாலு கேட்டகிரியிலேருந்தும் உங்களுக்கு கேள்விகள் இருக்கும். ஓகேங்களா? ஸோ மொத்தம் வந்து நூறு கேள்விகள் நூறு மதிப்பெண்கள். அதே மாதிரி இந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு உங்களுக்கு டைம் லிமிட் எவ்வளோ அப்படின்னா மொத்தம் தொண்ணூறு நிமிஷம், அதாவது ஒன்றரை மணி நேரம். எவ்வளோ? ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஹவர்ஸ், ஒன்றரை மணி நேரம் உங்களுக்கு இந்த எக்ஸாமுக்கான டைம் லிமிட் வந்து இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் எக்ஸாம் சென்டர்ஸ் எக்ஸாம் சென்டரை பொறுத்தவரை இது வந்து ஆல்மோஸ்ட் இந்தியாவில் நிறைய இடத்துல எல்லா சிட்டிஸ்லையுமே இதுக்கான எக்ஸாம் சென்டர் வந்து கொடுத்துருக்காங்க.
எக்ஸாம் சென்டர் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இதில் என்னென்ன டாப்பிக்கில் என்னென்ன விஷயங்கள்லாம் கேட்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஜென்ரல் நாலேஜை பொறுத்தவரை நம்ம ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியில் அதில் எஸ்எஸ்சியில் வந்து ஜிஎஸ் அப்படிங்கிற ஒரு டாபிக் படிச்சிருப்போம் இல்லையா? ஹிஸ்ட்ரி, ஜியாகிரஃபி, எக்கனாமி, பாலிட்டி அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து டாபிக் படிச்சிருப்போம் இல்லையா? ஸோ அந்த டாபிக் எல்லாமே, அந்த ஜிஎஸ் டாபிக் எல்லாமே இதில் அந்த ஜென்ரல் நாலேஜ் அப்படிங்கிற கேட்டகரியில் வந்து இருக்கும். அதே மாதிரி கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்தவரை, ஸோ கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்தவரை உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸில் என்னென்ன கேட்பாங்க அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக நேஷ்னல் லெவலில், இன்டர்நேஷ்னல் லெவலில் என்னென்ன முக்கியமான நிகழ்வுகள் நடந்துகிட்டு இருக்கோ அது எல்லாமே ஸ்போர்ட்ஸு சம்மந்தமாக, அதுக்கப்புறம் இந்தியாவுடைய முக்கியமான விஷயங்கள், இந்தியா எவ்வளோ ரேங்க் எடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயம் சம்மந்தமாக உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கும். ரீசனிங்கை பொறுத்தவரை இந்த பிளட் ரிலேஷன், டைரக்ஷன் இதெல்லாமே ஆல்ரெடி நம்ம டிஎன்பிஎஸ்சியில், எஸ்எஸ்சி, ஆர்ஆர்பி, பேங்க் இந்த மாதிரியான டாப்பிக்கில் என்ன இது இருக்கோ அதான். நீங்கள் ஆல்ரெடி இந்த எக்ஸாம்ஸ்லாம் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா இது வந்து ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். இதில் எக்ஸ்ட்ரா நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, உங்களுக்கு கம்ப்யூட்டர் மட்டும் படிக்கணும். பத்து மார்க்குக்கு உங்களுக்கு கம்ப்யூட்டர் இருக்குது. ஸோ அதை மட்டும் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் கம்ப்யூட்டர் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த எக்ஸாம் வந்து ஈஸியாக கிளியர் வந்து பண்ணிடலாம். அதே மாதிரி இதுக்கு உங்களுக்கு ஃபிசிக்கலும் இருக்குது. ஏன்னா அது போலீஸ் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக ஃபிசிக்கல் இருக்கும். எப்படி வந்து நம்ம டிஎன் தமிழ்நாட்டில் பிசி, அதுக்கப்புறமா வந்து எஸ்ஏ எக்ஸாம்ஸ்க்குலாம் வந்து உங்களுக்கு ஃபிசிக்கல் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுறாங்களோ அதே மாதிரி இதுக்கு ஃபிசிக்கல் டெஸ்ட்டும் இருக்குது. ஓகேங்களா? ஹை ஜம்ப்பு, லாங் ஜம்ப் இந்த மாதிரி ஃபிசிக்கல் டெஸ்ட்டும் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி இதுக்கு வந்து உங்களுக்கு பேசிக்கான அந்த ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்டும் வந்து கொடுத்துருக்காங்க. அதெல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருப்பாங்க. சிலபஸோட இன்டெப்த் அனாலிசிஸ் இதெல்லாமே தேவை அப்படின்னா நீங்கள் வந்து இது பண்ணிக்கோங்க. இந்த இதை பொறுத்தவரை நீங்கள் வெறும் அரிஹந்த் உடைய ஜிகே புக்கோ இல்லை லுசன்ட்டுடைய ஜிகே புக்கோ படிச்சிங்க அப்படின்னா மோர் தென் எனஃப் தான். இல்லை நான் ஆல்ரெடி என்சிஆர்டி படிச்சிருக்கேன், இல்லை சமச்சீர் புக் படிச்சிருக்கேன் அப்படின்னாலும் ஓகே தான். எக்ஸ்ட்ரா நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி மெயினாக கம்ப்யூட்டர் நாலேஜ், கம்ப்யூட்டர் நாலேஜை பொறுத்தவரை எம்எஸ் வேர்டு, எம்எஸ் எக்ஸெல், அதுக்கப்புறம் கம்ப்யூட்டருடைய கம்யூனிகேஷன், இன்டர்நெட்டு, வெப் ப்ரௌசிங், இப்போ ரீசெண்டாக கம்ப்யூட்டரில் எமர்ஜ் ஆகிக்கிட்டு இருக்க டெக்னாலஜியான ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், ஏஐ இந்த மாதிரியான கேள்விகள் வந்து இடம்பெறும். ஸோ ரொம்ப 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 சிம்பிளான எக்ஸாம் தான். ஸோ ஈஸியாக வந்து இது பண்ண. அதே மாதிரி இதுக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் எடுத்துறீங்க அப்படின்னா நீங்கள் வெறும் பன்னெண்டாவது வரை படிச்சிருந்தா போதும். டுவெல்த்து முடிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் வந்து எலிஜிபிள். ஓகேவா? ஸோ அதனால் யார் யாரெல்லாம் வந்து டுவெல்த்து லெவலில் முடிச்சிருக்கீங்களோ இந்த எக்ஸாம் இது பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த எக்ஸாமுடைய சென்டர் ஆல் ஓவர் இந்தியாவில் இந்த எக்ஸாம் வந்து நடக்கும். இதை பொறுத்த ரீஜன் கேட்டகரி ரீஜன் வைஸாக பிரிச்சிருக்காங்க. இதில் சென்ட்ரல் ரீஜன் அப்படிங்கிறது எல்லாமே வந்து எங்கெங்கே வரும்னா டெல்லி, டெல்லி, உத்தரப்பிரதேஷ், பீகார் இது வந்து வரும். ஸோ நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாடு, நீங்கள் வந்து தமிழ்நாட்டிலேருந்து எழுதுறீங்க அப்படின்னா ஸோ நமக்கு வந்து எஸ் நமக்கு வந்து தமிழ் சவுத் ரீஜனில் வரும். சவுத் ரீஜனில் ஆந்திரா, புதுச்சேரி, தமிழ்நாடு, தெலுங்கானா இது எல்லாமே வந்து இதில் வரும். இதை பொறுத்தவரை நமக்கு சவுத்தில் எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்னா தமிழ்நாட்டில் கரூரில் சென்டர் வந்து போடுறாங்க. அதே மாதிரி தூத்துக்குடியில், ஸோ கரூர், தூத்துக்குடி, வேறு திருச்சி, வேலூரில் சென்டர் இருக்குது. அதுக்கப்புறமா வந்து கோயம்புத்தூர், மதுரை, சேலமில் சென்டர் இருக்குது, சென்னையில், புதுச்சேரியில், அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் நாங்கள் பக்கத்தில் த திருப்பதி, விஜயவாடா அந்த மாதிரியான சென்டர்ஸ் இருக்குது. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு சென்டர்ஸ் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் வந்து தாராளமாக இந்த எக்ஸாம் தமிழ்நாட்டிலே எழுதலாம். பட் ஃபிசிக்கல் மட்டும் உங்களுக்கு மேபி டெல்லி கூப்பிட்டா கூப்பிடுவாங்க. ஏன்னா ஃபிசிக்கல் வந்து மோஸ்ட்லி டெல்லியில் தான் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் டெல்லியில் உங்களுக்கு ஃபிசிக்கலுக்கு வந்து கூப்பிடுவாங்க. மித்தபடி ரிட்டன் எக்ஸாம் வந்து நீங்கள் இதில் எழுதலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். கொஷின்லாம் வந்து மித்த எக்ஸாம் மாதிரி ரொம்ப டஃப்பாக இருக்காது. ஆல்மோஸ்ட் எல்லா கொஷினுமே ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக தான் வந்து கொஷின்ஸ் கேட்பாங்க. அதனால் யார் யாரெல்லாம் already T N P S C, S S C, R R B, banking எக்ஸாமுக்கு வந்து படிச்சுட்டு இருக்கீங்களோ இந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். நம்ம டிஎன்பிஎஸ்சி படிக்கக்கூடிய மாணவர்கள் பண்ணக்கூடிய முக்கியமான தப்பு என்ன அப்படின்னா, வெறும் டிஎன்பிஎஸ்சி நடத்தக்கூடிய எக்ஸாம்ஸ்லேயே மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு ரயில்வேல ரயில்வேல அதேமாதிரி எஸ்எஸ்சிலலாம் வந்து லட்சக்கணக்கில் வேகன்சி வருது. சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து வருஷம் வருஷம் லட்சக்கணக்கில் வேகன்சி வருது. அதுக்கு நம்ம அந்த அளவுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறது கிடையாது. நீங்கள் டிஎன்பிஎஸ்சி இது பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு திறமை இருக்குது அப்படின்னா ஈஸியாக எஸ்எஸ்சி இது இது பண்ணலாம். அதேமாதிரி மித்த எஸ்எஸ்சிலலாம் உங்களுக்கு இங்கிலீஷ் ஒரு லாங்குவேஜை வந்து கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆப்டிடியூடு, ரீசனிங்கோடைய வேல்யூ வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். பட் ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜிஎஸ் உடைய வேல்யூ தான் அதிகம். ஜிஎஸும் கரண்ட் அஃபேர்ஸோட வேல்யூ தான் அதிகம். ஸோ அதனால் யார் யாரெல்லாம் வந்து இது பண்ணுறீங்களோ இந்த எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் ஈஸியாக வந்து அப்ளை பண்ணலாம். அப்ளிகேஷன் ஃபீஸும் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஓகேங்களா? அதே மாதிரி சென்டரும் வந்து தமிழ்நாட்டிலே இருக்குது. இது எல்லாமே அப்ஜெக்டிவ் டைப் தான். இது எல்லாமே objective computer based test, O M R based test கிடையாது. இது கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டு. ஸோ அதனால் யார் யாரெல்லாம் வந்து இது பண்ணணுமோ இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கிங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து இந்த எக்ஸாமுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ், இந்த எக்ஸாமுடைய அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்தவரை வெறும் நூறுரூபா மட்டும்தான் இந்த எக்ஸாமுக்கு வந்து. ஏன்னா எஸ்எஸ்சியில் எல்லா எக்ஸாம்ஸும் ஆல்மோஸ்ட் இந்த ஃபீஸ் தான் இருக்கும். ஸோ அதனால் இதுக்கும் வந்து உங்களுக்கு வெறும் நூறுரூவா மட்டும்தான் அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து இது பண்ணுறாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான போஸ்டிங். தேவைப்படுறவங்க இது பண்ணிங்க. சேலரியுமே வந்து குரூப் சி கேட்டகிரியில் வந்து வருது. நம்ம தமிழ்நாட்டில் எஸ்ஐ இதுக்கு என்ன சேலரி கிடைக்குமோ அதே லெவலில் சேலரி வந்து இதுக்கும் கிடைக்கும். ஸோ இம்பார்ட்டன்ட் டேட் சொல்கிறேன், அதை மட்டும் கொஞ்சம் தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த எக்ஸாமுக்கு முக்கியமான டேட்டை பொறுத்தவரை நோட்டிஃபிகேஷன் வந்து செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி நோட்டிஃபிகேஷன் ஓப்பன் ஆயிடுச்சு. அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா அக்டோபர் இருபத்தொன்று லாஸ்ட் டேட்டு. ஃபீஸ் பே பண்ணுறதுக்கு அக்டோபர் இருபத்தி ரெண்டு. அதே மாதிரி நீங்கள் அப்ளிகேஷனில் எதுவும் தப்பாக டீட்டெயில் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதை கரெக்ட் பண்ணுறதுக்கான கரெக்ஷன் விண்டோ வந்து அக்டோபர் பத்துலேருந்து அக்டோபர் முப்பத்தி ஒன்று வரை, அக்டோபர் பத்துலேருந்து அக்டோபர் முப்பத்தி ஒன்று வர வருது. எக்ஸாமுக்கான டென்டேட்டிவ் மந்த் அப்படிங்கிறது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த டயத்துக்குள்ளே உங்களுக்கு டென்டேட்டிவ் எக்ஸாம் இருக்கும். ஸோ தேவைப்படுறவங்க இதுக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். ஸோ அடுத்து நம்ம நெக்ஸ்ட்டு பஞ்சாப் நேஷனல் பேங்க்லேருந்து வந்திருக்க ஒரு முக்கியமான நோட்டிஃபிகேஷன் பற்றி பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பஞ்சாப் அண்ட் சிந்த் பேங்க்லேருந்து ஒரு முக்கியமான நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. ஸோ இது என்ன நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த நோட்டிஃபிகேஷனுடைய முக்கியமான டேட்ஸ் என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். இதுக்கான அப்ளிகேஷன் அப்படிங்கிறது பத்தொம்போது ஒம்போதுலேருந்து இதுக்கான அப்ளிகேஷன் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதியிலேருந்து அப்ளிகேஷன் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப லிமிட்டட் டைம் தான் வந்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட இருபது நாள் கிட்ட தான் டைம் இருக்குது. இதை அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்து பத்து, அதாவது அக்டோபர் பத்தாம் தேதி வரை நீங்கள் இந்த எக்ஸாம்ஸ்க்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் அப்ளிகேஷன் வந்து இதாயிரும். இதுக்கு நீங்கள் பஞ்சாப் அண்ட் சிந்து பேங்க்கோடைய வெப்சைட்டுக்கு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு அதில் இந்த அப்ளிகேஷன் பார்த்தோன்னா என்டையர் டீட்டெயிலும் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை பொறுத்தவரை மொத்தம் இதில் ரெண்டு முக்கியமான கேட்டகரி இதில் ரெண்டு முக்கியமான கேட்டகரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிரெடிட் மேனேஜர் அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் இருக்குது. அதுக்கப்புறமா agriculture manager, credit manager, agriculture manager அப்படிங்கிற ரெண்டு போஸ்டிங் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் கிரெடிட் மேனேஜரை பொறுத்தவரை இதில் எஸ்சி கேட்டகரியாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பத்தொம்போது வேகன்சி, எஸ்டி கேட்டகரியாக இருந்தீங்க அப்படின்னா ஒம்பது வேகன்சி, ஓபிசிக்கு வந்து முப்பத்தி அஞ்சு வேகன்சி வந்து இருக்குது. எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு உங்களுக்கு பதிமூணு வேகன்சி, தென் அன்ரிசர்வ்க்கு ஐம்பத்தி நாலு. ஸோ மொத்தம் டோட்டல் வேகன்சியை பொறுத்தவரை நூற்றி முப்பது வேகன்சி கிட்ட இதுக்கு வந்து டோட்டல் வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அக்ரிகல்ச்சர் மேனேஜர் போஸ்டிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்சிக்கு வந்து ஒம்பது, எஸ்டிக்கு நாலு, ஓபிசிக்கு பதினாறு, எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு ஆறு, தென் அன்ரிசர்வ்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி அஞ்சு வேகன்சி. மொத்தம் வந்து உங்களுக்கு இதில் அறநூறு வே அறுபது வேகன்சி வந்து இந்த அக்ரிகல்ச்சர் மேனேஜர் அப்படிங்கிறதுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தம் இதில் எத்தனை வேகன்சி அப்படின்னா மொத்தம் நூற்றி தொண்ணூறு வேகன்சி. இது ரெண்டும் சேர்த்து கிரெடிட் மேனேஜர் அப்படிங்கிற போஸ்டிங்கும் சரி, அக்ரிகல்ச்சர் மேனேஜர் ரெண்டும் சேர்த்து உங்களுக்கு நூற்றி தொண்ணூறு போஸ்டிங்ஸ் கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ யார் யாரெல்லாம் வந்து இந்த ஃபீல்டில் இருக்கீங்களோ நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இதை பொறுத்தவரை உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் நார்மல் கேட்டகரியாக இருந்தீங்க அப்படின்னா தேர்ட்டி த்ரீ வரை நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். பட் மினிமம் ஏஜே வந்து இதில் டுவெண்ட்டி த்ரீ தான். ஏன்னா அதுக்கு நிறையா அதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் தேவை. ஸோ அதனால் இதுக்கு வந்து மினிமம் ஏஜ் லிமிட்டே வந்து டுவெண்ட்டி த்ரீல தான் ஆரம்பிக்கும். அப்பர் ஏஜ் லிமிட் வந்து தேர்ட்டி த்ரீ தேர்ட்டி ஃபைவ் வரை இருக்குது. அதே இது நீங்கள் நான் சொல்கிற கேட்டகரிலாம் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ரிலாக்ஸேஷன் வந்து கொடுக்குறாங்க. ஷெடியூல்டு கேஸ்ட், ஷெடியூல் ட்ரைப் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா அஞ்சு வருஷம் ரிலாக்ஸேஷன் இருக்குது. அதேமாதிரி ஓபிசியில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மூணு வருஷம் ரிலாக்ஸேஷன். அதே இது டிசேபிள்டு கேட்டகரியில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பத்து வருஷம் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுக்குறாங்க. அதே இது நைன்டீன் எயிட்டி ஃபோரில் ஒரு மிகப்பெரிய ரைட் நடந்திருக்கும், அதில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு அஞ்சு வருஷம், இந்த மாதிரி எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு அஞ்சு வருஷங்கிற மாதிரி உங்களுக்கு இதில் ஏஜ் ரிலாக்ஸேஷனும் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் எக்ஸாமுக்கான ப்ராசஸ், இந்த எக்ஸாமுடைய எக்ஸாம் ப்ராசஸ் எடுத்துட்டீங்க அப்படின்னா இதில் உங்களுக்கு ரிட்டன் டெஸ்ட், ஃபஸ்ட்டில் ரிட்டன் டெஸ்ட் இருக்குது. இரண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்க்ரீனிங் டெஸ்ட் இருக்குது. அதுக்கடுத்து மூணாவது வந்து பர்சனல் இன்டர்வியூ, அதுக்கடுத்து ஃபைனல் மெரிட் லிஸ்ட். இந்த மூணில் இதான் வந்து மெயினான விஷயம். ஃபஸ்ட் வந்து உங்களுக்கு ரிட்டன் டெஸ்ட் கொடுப்பாங்க. அதில் நீங்கள் வந்து ஆன்லைன் பேஸ் தான். ஸோ ரிட்டன் டெஸ்ட்டை பொறுத்தவரை உங்களுக்கு ஆன்லைன் பேசிஸில் தான் எக்ஸாம் இருக்க போது. அதுக்கடுத்து வந்து ஸ்க்ரீனிங்கு, தென் மூணாவது வந்து கண்டிப்பாக பர்சனல் இன்டர்வியூவும் இருக்கும். இது வந்து உங்களுக்கு பிஓ ஐபிபிஎஸ்ல எஸ்பியில் பிஓலாம் என்ன மாதிரியான கேட்டகரியோ அது சம்மந்தமாக உள்ளதான். அதே மாதிரி இதில் இந்த ரெண்டு கேட்டகரிக்குமே நீங்கள் ரிலவெண்ட் ஃபீல்டில் ஒர்க் பண்ணியிருக்கணும். உங்களுக்கு ஒர்க் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் த்ரீ இயர்ஸோ இல்லை ஃபைவ் இயர்ஸோ வந்து கம்பல்சரியாக ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்கணும். ஓகேங்களா? அதில் கிரெடிட் மேனேஜர் போஸ்டிங் இருந்தாலும் சரி, அதே மாதிரி அக்ரிகல்ச்சர் மேனேஜருக்கான போஸ்டிங் இருந்தாலும் சரி, உங்களுக்கு இதில் கண்டிப்பாக ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும். ஏன்னா ஒர்க் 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 எக்ஸ்பீரியன்ஸு அதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியும். அதே மாதிரி டிகிரி சம்திங் இந்த இந்த கொடுத்துருக்க ஃபீல்டில் ஏதோ டிகிரி முடிச்சிருக்கலாம். அக்ரிகல்ச்சருக்கு மட்டும் அக்ரிகல்ச்சர் ஸ்பெசிஃபிக்காக டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருக்க மாதிரி இருக்கும். ப்ளஸ் உங்களுக்கு இதில் சிபில் ஸ்கோரும் சிபில் ஸ்கோரும் வந்து நல்லா வச்சுருந்தா மட்டும் தான் நீங்கள் இந்த எக்ஸாம் வந்து அப்ளை பண்ண. ஆல்மோஸ்ட் இப்போ நிறைய பேங்கிங் எக்ஸாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சிபில் ஸ்கோர் வந்து செக் பண்ணுறாங்க. ஸோ அதனால் இந்த எக்ஸாமுக்கும் உங்களுக்கு சிபில் ஸ்கோர் வந்து கண்டிப்பாக தேவை. சிபில் ஸ்கோர் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. ஸோ அதனால் அதையும் கொஞ்சம் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் இந்த மேனேஜர் போஸ்டிங்க்கு மொத்தம் செலெக்ஷன் ப்ராசஸ் தான். ஃபஸ்ட்டு ரிட்டன் டெஸ்ட்டு, அதுக்கடுத்து ஸ்க்ரீனிங்கு, அதுக்கடுத்து பர்சனல் இன்டர்வியூ, அதுக்கடுத்து ஃபைனல் மெரிட் லிஸ்ட் வந்து கொடுப்பாங்க. இதில் நீங்கள் ஃபஸ்ட்டு அந்த ரிட்டன் இது இருக்கு இல்லையா, அதில் என்னென்ன டாப்பிக்லாம் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னா, ஸோ ஃபஸ்ட்டு வந்து இங்கிலீஷ் இருக்கும். ஸோ இங்கிலீஷில் உங்களுக்கு இருபது கேள்விகள் கேட்பாங்க. அதுக்கு இருபது மதிப்பெண்கள், ஒவ்வொரு கொஷினுக்கும் ஒரு மதிப்பெண்கள். ஸோ இருபது கொஷினுக்கு இங்கிலீஷில் இருபது மார்க் நீங்கள் வந்து எழுதணும். இதில் மொத்தம் மூணு செக்ஷன் இருக்கும். இந்த மூணு செக்ஷனில் ஒவ்வொரு செக்ஷனுக்குமே ஒவ்வொரு மாதிரியான டைம் லிமிட் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பதினஞ்சு நிமிஷம், இங்கிலீஷ்க்கு வந்து பதினஞ்சு நிமிஷம் டைம் இருக்கும். அதே மாதிரி ஜென்ரல் அவேர்னஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா இருபது. ஸோ ஜென்ரல் அவேர்னஸ்க்கு வந்து உங்களுக்கு இருபது கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. அந்த இருபது கொஷினுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபது மதிப்பெண்கள். ஸோ டுவெண்ட்டி கொஷின்ஸ்க்கு டுவெண்ட்டி மார்க் இருக்கும். ஸோ டோட்டலாக வந்து உங்களுக்கு தேர்ட்டி மினிட்ஸ் வந்து இந்த ஜென்ரல் அவேர்னஸ்க்கு வந்து டைம் கொடுப்பாங்க. ஸோ அதுக்கடுத்து ப்ரொஃபஷனல் நாலேஜ், இது வந்து உங்களுடைய கோர் டாபிக் இருந்து அக்ரிகல்ச்சர் இருந்துச்சுன்னா அக்ரிகல்ச்சர்லேருந்து, இல்லை கிரெடிட்டாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஃபினான்ஸ் சம்மந்தமான டாப்பிக்லேருந்து வரும். இதுக்கு வந்து மொத்தம் அறுபது கொஷின்ஸ் அறுபது கொஷின்ஸ் இருக்கும். அறுபது கொஷினுக்கு அறுபது மார்க்கு. மொத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு ஒரு மணி நேரம் வந்து டைம் கொடுப்பாங்க. ஓகேவா? ஸோ டோட்டலாக இந்த எக்ஸாம் பொறுத்தவரை நீங்கள் எழுதக்கூடிய மார்க்ஸ் எவ்வளோ அப்படின்னா மொத்தம் நூறு கொஷின் எழுதுவீங்க. நூறு கொஷினில் ஒவ்வொரு கொஷினுக்கும் ஒரு மார்க்கு. ஸோ நூறு மார்க்கு. எக்ஸாமுடைய டைம் டூரேஷன் அப்படிங்கிறது நூற்றி அஞ்சு நிமிஷம். So one nought five minutes, நூற்றி அஞ்சு நிமிஷம் வந்து உங்களுக்கு எக்ஸாமுக்கான டைம் வந்து இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் பார்த்துக்கங்க. அதே மாதிரி எக்ஸாம் சென்டர்ஸுமே ஆல்மோஸ்ட் எல்லா சிட்டிஸ்லேயுமே இருக்கும். ஆந்திராவில், தமிழ்நாடு எடுத்துட்டிங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் உங்களுக்கு எக்ஸாம் சென்டர் அப்படிங்கிறது எங்கே கொடுத்துருக்காங்க அப்படின்னா சென்னை, கோயம்புத்தூர், திருநெல்வேலி. சென்னை, கோயம்புத்தூர், திருநெல்வேலி இந்த மூன்று இடத்துல தான் தமிழ்நாட்டுக்கான சென்டர் வந்து இருக்குது. ஸோ இதில் மூணில் நீங்கள் எங்கே வேணாலும் இது பண்ணி அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஸோ ஆல்மோஸ்ட் பேங்க் எக்ஸாம் மாதிரி தான். பட் உங்களுக்கு இந்த ரிலவெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் மட்டும்தான் இந்த எக்ஸாமில் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்தவரைக்கும் அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து கம்மி தான். நீங்கள் ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அமௌண்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். General category, economically weaker section, O B C இந்த மூணு கேட்டகரியில் இருக்கும்போது உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் அப்படிங்கிறது எண்ணூற்றம்பது ரூபா, எயிட் ஃபிஃப்டி அப்படிங்கிறது அப்ளிகேஷன் ஃபீஸாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ப்ளஸ் டேக்ஸு நீங்கள் பேமெண்ட் பண்ணுறதுக்கான பேமெண்ட் கேட்வே சார்ஜ் வந்து கட்டுற மாதிரி இருக்கும். அதே இது எஸ்சி, எஸ்டி, ஃபிசிக்கலி சேலஞ்ச் இந்த கேட்டகரியில் இருந்தீங்க அப்படின்னா ஃபீஸ் வந்து வெறும் நூறுரூவா மட்டும்தான். நூறுரூவா ப்ளஸ் நீங்கள் வந்து டேக்ஸஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ப்ளஸ் கேட்வே சார்ஜ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதுதான் வந்து இது. யார் யாரெல்லாம் இந்த ஃபீல்டில் பேங்கிங்கில் எக்ஸ்பீரியன்ஸோடு இருக்கீங்களோ நீங்கள் இந்த எக்ஸாம்ஸ்க்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா?
எக்ஸாமுக்கான நான் டேட் வந்து சொல்கிறேன், மறுபடியும் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் அப்படிங்கிறது பத்தொம்போது ஒம்பதே ஓப்பன் ஆயிடுச்சு. செப்டம்பர் பத்தொம்போது அப்ளிகேஷன் ஓப்பன் ஆயிடுச்சு. அதே மாதிரி இந்த எக்ஸாம் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து அக்டோபர் பத்தாம் வந்து லாஸ்ட் டேட். அக்டோபர் பத்து வரை நீங்கள் வெயிட் பண்ணாதீங்க. நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு எலிஜிபிளாக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் முன்னாடியே இந்த எக்ஸாமுக்கான அப்ளிகேஷன் வந்து போட்டுருங்க. ஓகேங்களா? ஸோ ஏன்னா லேட் ஆகும்போது என்ன ஆகும் அப்படின்னா நிறைய பேர் லாஸ்ட் டேட்டில் ரஷ் பண்ணிட்டு அப்ளை பண்ணுவாங்க. அப்போது உங்களுக்கு நிறையா சர்வரில் இஷ்யூ வர்றதெல்லாம் ஏற்படலாம். ஸோ அதனால் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற ஆர்வத்தோடு இருக்கீங்க அப்படின்னா முன்னாடியே எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணிடுங்க. லாஸ்ட் டைம் வரை நீங்கள் வந்து இது பண்ண வேணாம். இது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஜாப். பேங்கிங்கில் ரொம்ப அந்தளவுக்குலாம் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் ஒரு ஒர்க் லைஃப் பேலன்ஸ் வந்து அதிகம் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் பேமெண்ட்டுமே அந்த இதில் அதிகமாக இருக்கும். ஸோ இன்றைக்கி பார்த்த இந்த ரெண்டு வேகன்சியுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான வேகன்சி. இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் செகண்ட் ஹாஃபில் நிறைய முக்கியமான எக்ஸாம்ஸ்லாம் வந்துட்டு இருக்குது. ஸோ நீங்கள் ஏதாச்சும் ஒரு எக்ஸாம்ஸ்க்கு தெளிவாக படித்தாலே அதில் படிச்சிருக்க நாலேஜ் வச்சு மித்த எக்ஸாம்ஸ்லாம் ஈஸியாக வந்து அட்டன் பண்ணலாம். ஸோ அதனால் என்னென்ன நோட்டிஃபிகேஷன்லாம் வருதோ அட்டன் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். வெறும் இந்த எக்ஸாம் மட்டும்தான் அந்த எக்ஸாம் மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி ஃபோக்கஸாக இருக்காமல் நீங்கள் ஏன்னா எல்லா எக்ஸாம்ஸ்லையுமே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜென்ரல் ஸ்டடீஸ் இருக்கும், அதே மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கும், ரீசனிங்கு, ஆப்டிடியூட், இங்கிலீஷ், இதான் வந்து எல்லா இதுலையுமே. பட் இதோட வெயிட்டேஜ், கொஸ்டினோட டிஃபிகல்ட்டி மட்டும்தான் கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகுமே தவிர மீதி எல்லாமே இதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு எக்ஸாம்ஸ் வந்து இருக்க போகுது. ஸோ அதனால் எல்லோரும் தாராளமாக வந்து அப்ளை பண்ணுங்கள். நம்ம இன்னொரு செஷனில் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.